பதவி மாற்றம், இடமாற்றம் மட்டும் இல்லாமல் கடினமான உழைப்பு ஏற்படுகின்ற நேரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சு நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பதவியை கொடுக்கக்கூடிய நேரம் இப்பொழுது. இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்க்கு காரணம் என்ன அப்படின்னா, பத்தாம் இடத்திலிருந்து சனியின் ஏழாம் பத்தாம் பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால நீங்கள் உழைத்த உழைப்புக்கு உண்டான பண வருமானம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு நஷ்டத்தை கொடுத்து, ஒரு அவமானத்தை கொடுத்து, உனக்கு இது தேவையா அப்படின்னு பத்து பேர் சொல்லி அதுக்கப்புறமா அதை விட்டுட்டு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க.
ம். ம். இப்போ நம்ம அடுத்த ராசிக்குள்ள போயிடலாமா? அடுத்த ராசியான மிதுனம்.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக இருந்த சனி பகவான் இப்பொழுது கர்ம சனியாக மாறப்போறார். கர்ம சனினா பத்தாம் இடம் கர்மஸ்தானத்துக்கு வராரு. கர்மஸ்தானத்துக்கு வர்றதுனால என்ன பலன் அப்படின்னா, பதவி மாற்றம், இடமாற்றம் மட்டும் இல்லாமல் கடினமான உழைப்பு ஏற்படுகின்ற நேரம். இப்போ ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பு பண்ணியிருப்பாங்க, அதுக்குண்டான பலனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து எழுபத்தி ரெண்டுலேருந்து அவர் உழைச்ச உழைப்புக்கு தான் இப்போ அவருக்கு சூப்பர் ஸ்டாருங்கிற மரியாதையை கொடுத்து நம்ம உட்காந்து வச்சுருக்கோம். அவர் அப்போல்லாம் வேலையே பண்ணலைன்னா இப்போ அந்த பதவி கிடைச்சிருக்காரு.
கிடைச்சிருக்கா.
அது மாதிரி மிதுன ராசிக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சு நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பதவியை கொடுக்கக்கூடிய நேரம் இப்பொழுது.
ம்.
எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி எட்டு.
இருபத்தஞ்சு.
ஸோ உங்களுக்கு கடினமான உழைப்பை நீங்கள் அப்போ உழைப்பு போட்டிருப்பீங்க, அதுக்கு உண்டான பலன் இப்போ வரும். இப்போ வரும்போதும் அந்த உழைப்பை ஒரு சின்ன கதை. ஹென்ரி ஃபோர்டு, ஃபோர்டு கம்பெனியோடைய ஓனர், அவர் ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கார்.
ம்.
பக்கத்தில் ஒரு சினிமாக்காரர், அதாவது ஒரு ஹாலிவுட் ஆக்டர்.
ம்.
அவர் உக்காந்துட்டு இருக்கும்போது கேட்குறார், இந்த ஹாலிவுட் ஆக்டர் வந்து அவர்கிட்ட கேட்குறார், நீங்கள் தான் இவ்வளவு, அவருக்கு தொண்ணூறு வயசு, யாருக்கு? ஹென்ரி ஃபோர்டுக்கு.
Henry Ford.
நீங்கள் தான் வந்து உங்கள் கம்பெனி நம்பர் ஒன் கம்பெனியாக வளர்த்துட்டீங்க, நீங்கள் எதுக்கு இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க? அப்போ கூட கம்ப்யூட்டர் லேப்டாப்பில் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களே, கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. அப்போ அவர் ஹென்ரி ஃபோர்டு கேட்குறாரு, சரிப்பா நீ சொல்கிறது கரெக்டு தான், நம்ம வந்து ஃப்ளைட்டில் போகிறோம், ஃப்ளைட் வந்து we have reach around thirty thousand feet height, இதான் நம்ம ஹைட்டு வந்துட்டோமே, இப்போ என்ஜின் ஆஃப் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டார்.
ம்.
எல்லாரும் போக வேண்டியதாக விழுந்துருவோம் அப்படின்னு.
ம்.
அதே நிலமை தான் எனக்கும். கம்பெனியை வளர்க்கறது ஈஸி, கஷ்டம் கிடையாது, வளர்த்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். அந்த மெயின்டெனன்ஸ் வேலைக்கு நான் உழைக்கணும், என்னுடைய என் கூட இருக்கிறவங்களும் உழைக்கணும் அப்படின்ட்டு.
ம்.
அது மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு பாக்கிய சனியாக இருந்தப்போ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கீங்க. அந்த உழைப்புக்குண்டான பலனை தக்க வைத்துக் கொள்வதற்கு இப்பொழுது உழைக்க வேண்டும். உங்களுக்கு கிடைத்த மரியாதை தக்க வைப்பதற்கு இந்த மரியா இப்பொழுது உழைக்க வேண்டும். ஸோ தொழில், வியாபாரம், படிப்பு எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வேலை என்னன்னா உங்கள் வேலையை ஒழுங்காக பண்ணுறது மட்டும்தான்.
திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் ஆனவர்கள் அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
சின்ன சின்ன இஷ்யூஸ் வரும். திருமணம் ஆகாதவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க லவ்ல வந்து ஃபைனல் ஸ்டேஜில் அப்பா அம்மா கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்க்கு காரணம் என்ன அப்படின்னா, பத்தாம் இடத்திலிருந்து சனியின் ஏழாம் பத்தாம் பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால.
ம்.
ஸோ ஏழாம் இடம் இந்த அஃபேர், காதல் விஷயத்தில், மனைவி விஷயத்தில் கூட ஒர்க் பண்ணுறவங்க, அந்த ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். களத்திரஸ்தானம்ங்கிறது வந்து திருமணத்துக்கு மட்டும் கிடையாது, கூட ஒர்க் பண்ணுறவங்க, எனக்கு கீழே வேலை பண்ணுறவங்க, எனக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள், நான் யார் கூட எல்லாம் பழகுவேன் அப்படிங்கிற விஷயத்த ரெப்ரசன்ட் பண்ணுற இடம் ஏழாம் இடம்.
ம். ம். ம்.
அந்த இடத்துக்கு சனியின் பார்வை வர்றதுனால இவங்க மிதுன ராசிக்காரங்க யார் கூட பழகுறாங்களோ இவங்க வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க. அதனால இவங்க பேர்ல கொஞ்சம் வருத்தம் இருக்கும் அவங்களுக்கு, கூட இருக்கிறவங்களுக்கு.
ம்.
இவங்க அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ரிட்டாலியேட் பண்ணக்கூடாது, ரியாக்ட் பண்ணக்கூடாது. நான் வளர்றேன், நான் நான் ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவேன், நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. அவங்களையும் கைதூக்கி விடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி இல்லை, நான் கஷ்டப்பட்டேன், நான் மேலே வந்துட்டேன், நீ வா, கஷ்டப்பட மேலே வரணும்னா கஷ்டப்பட்டு வா அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி கடமையை ஒழுங்காக செய்ய வேண்டும்.
ம்.
சிலருக்கு ஃபாரின் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருமணமானவர்கள், ஆகாதவர்கள், வேலை செய்யக்கூடிய நபர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளார ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி ஃபாரின் போயிட்டு வருவாங்க. இந்த ஃபாரின் போயிட்டு வரது வரதுனால இவங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அனுபவம் மட்டுமே லாபமாக இருக்கும். ஃபினான்ஷியல் லாபம் எதிர்பார்க்கக்கூடாது.
ம்.
சனி ஏழரை சனினால குரு சாதகமாக இருக்கும் பொழுது, குரு இரண்டாம் இடத்திற்கு வரும் பொழுதெல்லாம் சாதகமான பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். நீங்க உழைத்த உழைப்புக்குண்டான பண வருமானம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் நல்ல டைமாக தான் இருக்கு.
ம்.
ஆக்சுவலாக ரிஷபராசிக்கு ஈக்குவலண்டான பலன்களை பெறக்கூடிய ராசி யாருன்னு கேட்டால் இந்த மக மிதுன ராசி நண்பர்களும் இருக்காங்க. ஆனால் சில சங்கடங்கள் இருக்கும்.
ம்.
ஒன்றா, வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு உடல் நல்லா இருக்கும். வேலையில நல்லா சுறுசுறுப்பாக வேலை பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
திடீர்னு அவங்களுக்கு உடம்பு படுத்தும், மருத்துவ செலவுகள் ஏற்படும்.
ம்.
இவங்களால இவங்க அம்மாவோட ஹெல்த்தும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க வந்து வேலைக்கு போயிடுவாங்க, வேலை ஒழுங்கா பண்ண மாட்டாங்க, வேலைக்கு போயிட்டு சாப்பிட மாட்டாங்க.
ம்.
So they will not be able to come home regularly. அது பார்க்கறதுக்கு அம்மாவுக்கு என்ன பண்ணுவோம், அம்மாவுக்கு என்ன பண்ணுவாங்க, ஐயோ குழந்தை கஷ்டப்படுறானே, அவங்க உடம்பு படுத்தும்.
அவங்களுக்கு கஷ்டமா? ம்.
ஸோ இந்த மாதிரி ஏதாவது பாதிப்புகள், இல்லாட்டி வீட்டு பராமரிப்பு செலவுகள், வண்டி வாகன வகையில் நல்லா ஓடிட்டு இருக்கிற வண்டி இன்னைக்கு நைட்டு வண்டி நிறுத்தும் போது சூப்பராக இருக்குன்னு நினைப்பீங்க, அடுத்த நாள் காலையில வண்டி ஸ்டார்ட் ஆகாது.
ம்.
ஆஃபீஸ்க்கு உங்களால் ஆஃபீஸ்க்கு அந்த அந்த டைமுக்கு போக முடியாது.
ம்.
ஸோ அதெல்லாம் முன்னெச்சரிக்கையாக பலன்களை யோசித்து அதை செ அதை நேர்படுத்திக்கிறது நல்லது. இல்லை நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா அது உங்களுடைய பதவியை இழப்பதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஸோ இது வேலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கும்.
ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிட்டு இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வைப்பார். இது எல்லாமே சனியுடைய பாதிப்பு தான். அது பாதிப்பு கிடையாது.
ம்.
உங்களுக்கு ஒத்து வரல, அதை ஏன் பண்ணிட்டு இருக்க, அதை அதை விட்டுட்டு உனக்கு ஒத்து வரதை நீ வேலை பண்ணு.
ம். வராததையே பிடிச்சிட்டோம்னா எது வருதோ அது பக்கம் போயிடும்.
ஆமாம். ஸோ இதை வந்து இது வந்து நம்ம மனுஷங்களாக இருந்தால் அப்பாவோ பையன் தான் அண்ணனோ இருந்தால் இதான் வரலன்னு தெரியல விட்டுட்டு போயேண்டாம்போம்.
ம்.
அவர் அப்படி கிடையாது. தலையில் தட்டி வக்காத்த வச்சு ஏதாவது ஒரு நஷ்டத்தை கொடுத்து ஒரு அவமானத்தை கொடுத்து உனக்கு இது தேவையா அப்படின்னு பத்து பேர் சொல்லி அதுக்கப்புறமா அதை விட்டுட்டு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
ஸோ இது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இருக்கிற பிஸ்னஸையும் பெருசாக கொண்டு போகிறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு ஏற்றாற் போல மாறுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்க லக்னத்துக்கு பத்தாம் இடம் பத்தாம் இடமாக இருந்தால் கடின உழைப்பின் மூலமாகவும் சிலருக்கு இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு கிடைக்குது. ஸோ செலவுகள் ஜாஸ்தி. சிலருக்கு பன்னெண்டாம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அவங்க ஃபாரின் போவாங்க, கடல் கடந்து, அல்லது அட்லீஸ்ட் சொந்த ஊரை விட்டுட்டு தமிழ்நாடை விட்டுட்டு பெங்களூர், ஹைதராபாத், பூனே, மகாராஷ்டிரா இந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு செட்டில் பண்ணிட்டு ஒரு ரெண்டு வருஷம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல திருப்பி குடும்பத்தோட வந்து சேருவாங்க.
இப்போ இவங்களோட இதுபடி பார்த்தா ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி நெகட்டிவ் அப்படின்ற மாதிரி தானே இருக்கு.
இல்லை இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட் நான் சொல்ல மாட்டேன், எயிட்டி பர்சன்ட் நல்ல பலன்கள் இருக்கு.
ம். ம்.
அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து இவங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து மாறுபடும்.
ம்.
இவங்க ஒழுங்கா இருந்துட்டாங்கன்னா அந்த டுவெண்ட்டி பர்சன்ட்ல ஒரு டென் பர்சன்ட்டும் ஃபிஃப்டி பர்சன்ட்டும் இன்க்ரிமெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால நல்ல பலன் தான்.
ம்.
ஆனால் இவங்க எப்படி இருக்காங்க, அதாவது உனக்கு வந்து நான் சேலரி போட்டுறேன்ப்பா, ஆனால் பேலன்ஸ் ஒரு அமௌண்ட் வந்து நான் சேலரி போட்டு தான் வச்சிருப்பேன், நீ எப்படி பண்றியோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பணத்தை போடலாமா?
ஆ. ம்.
உனக்கு வந்து ஒரு லட்ச ரூபா சேலரி, ஆனால் நான் உனக்கு ஐம்பதாயிரம் ரூபா தான் போடுவேன், மீதி ஐம்பதாயிரம் ரூபா நீ ஒழுங்கா ப ஒழுங்கா இருக்கியா, ஆஃபீஸில் ஒழுங்கா வேலை பண்ணுறியா, நீ என்கிட்ட ஒழுங்கா கரெக்டாக டைமுக்கு வரியா, உன்னுடைய ஆக்டிவிட்டீஸை பார்த்துட்டு தான் உனக்கு அடுத்த மாதம் தான் இந்த ஐம்பதாயிரம், ஒரு ஒரு மாதம் ஐம்பதாயிரம் லேட்டாக போடுவேன் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஸோ அப்போது உங்கள் குடும்பம் அவங்க கையில் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம். அந்த ஐம்பதாயிரமும் நம்ம கிடைக்கிறதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. கர்ம சனி தேய்பிறை நவமி அன்று, தேய்பிறை நவமி அன்று பைரவர் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா நீர்மோர்
ம்.
தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பண்ணணும் ஆக்சுவலாக. ஆனால் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும் பண்ணணும், அது நவமி அன்னைக்கும் பண்ணணும்.
ம்.
நவமி அன்னைக்கு நீர்மோர் கொடுக்கணும். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு பண்ணணும்.
ம்.
தேய்பிறை நவமி அடுத்த நாள் நீர்மோர் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணணும்.
ம்.
வீட்டு வாசல்லையோ ரோட்லேயோ ஏதாவது ஒரு இடத்துல இல்லை கோயில்லையோ வச்சு நீர்மோரை அடுத்தவர்களுக்கு உதவிகரமாக கொடுக்கணும். அதாவது தண்ணி கொடுக்கறதுக்கு பதிலாக கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நீர்மோர் கொடுக்கணும்.
மூணு.
நீர்மோரில் வந்து அந்த இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அடுத்தவங்களுடைய தாக சாந்தி உங்களுக்கு கர்ம வினையை போக்கும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வருஷத்தில் பத்து பன்னெண்டு மாசத்துல பத்து மாதம் வெயில் தான். ரெண்டு மாதம் மட்டும்தான், அதுவும் ரெண்டு மாசத்துல ஒரு இருபது நாள் தான் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறது. அந்த மீதி நாட்களும் வெயிலாக இருக்கிறதுனால அந்த வெயிலுக்கு தாகசாந்தி செய்வதற்கு நீர்மோர் கொடுக்க வேண்டும்.
ம்.
அது நவமி அன்னைக்கு கொடுத்தா நல்லது, இல்லை எல்லா நாளும் கொடுத்தாலும் தப்பு கிடையாது. ஸோ நீர்மோர் கொடுப்பதன் மூலமாக அடுத்தவர்களின் தாகசாந்திக்கு நீங்கள் உதவி செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் உங்களை விட்டு போகும்.
ம். சரி.
இதுதான் மிதுன ராசிக்கு உண்டான பரிகாரம்.